அன்பு உறவுகளே, கோலாலம்பூரில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பத்துமலை என்கின்ற முருகன் கோவில் ஆலயம் பற்றிய வரலாறை இன்று காண்போம். காரணம், இந்த ஆலயத்திற்கு நாம் அண்மையில் ஒரு விழாவுக்காக சென்றிருந்த சமயத்திலே அங்கு சென்றிருந்தோம். ஆகவே அந்த ஆலயத்தின் முழு விவரங்களையும் அப்போது நேரடியாக கண்ட காட்சியாக தருவதில் மிகவும் பெருமை கொள்கின்றேன். மலேசியா நாட்டிலே இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் வரலாறு. உலகத்தமிழ் ஐம்பெரும் விழாவுக்காக மலேசியா நாட்டிற்கும் உலகத்தமிழ் சாதனையாளர் 2024க்கான விருதுக்குமாக அங்குள்ள பல மாநிலங்களுக்கும் பின்பு பல்வேறு நாடுகளுக்கும் பயணம் செய்யும் பாதையிலே மலேசியா நாட்டிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஆலயமான முருகன் ஆலயம், இதை பற்றிய செய்திகள் யாவற்றையும் தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு, அதன் வரலாற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அங்கு காணப்பட்ட பழங்குடியினரான மக்களிடையே சில கருத்துக்களையும், அங்குள்ள பல புத்தகங்கள் வாயிலாக சில கருத்துக்களையும், மற்றும் பெரியோர்கள் மூலமாகவும் பல கருத்துக்களையும், ஆய்வாளர்கள் மூலமாக பல கருத்துக்களையும் சேகரித்து அந்த முருகன் ஆலயத்தை பற்றி பல்வேறு வகையான ஆட்கள் பல்வேறு வகையான செய்திகளை தந்து இருந்தாலும் நாமும் அறிந்த செய்திகளையும் அதன் உண்மையான நிலை தன்னை தர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சில படங்களுடன் அங்கேயே எடுக்கப்பட்ட பலவிதமான ஒளி நாடாக்கள் மூலமாகவும் அவற்றை தர ஆசைப்படுகின்றேன். அந்த வகையிலே ஆலயத்தினுடைய வரலாற்றை பார்ப்பதற்கு முன்னர் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த கற்சிலையான முருகன் சிலை உலகத்திலேயே உள்ள மிகப்பெரிய சிலையாக கருதப்படுகிறது. அதாவது 140 அடி உயரம் கொண்டதாக இருக்கின்றது. அதாவது 42.7 மீட்டர் அடி உயரம் கொண்டதாக இருக்கின்றது. மேலும் இந்த முருகன் ஆலயத்தின் குகைக்கு செல்வதற்கு 272 படிகளை ஏறி செல்ல வேண்டிய நிலை இருக்கின்றது. மேலும் இதை பற்றிய தகவல்களை எல்லாம் இங்கு உள்ளவர்களோடு ஆய்வுகளோடு ஆராயும் போது முன்னைய சரித்திர சான்றுகளையும் அது வந்த வரலாறுகளையும் அந்தந்த காலகட்டத்தில் அது ஏற்படுத்திய தாக்கங்களையும் ஒரு புத்தகத்தை படிப்பதாலோ அல்லது கேள்விப்படுவதாலோ முற்றாக அறிந்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. ஆகவே நாம் அதனோடு பயணித்து அந்த உணர்வுகளை உள்வாங்கிக் கொண்டு அந்த காலகட்டத்தில் நாம் எப்படி இருந்திருப்போம் என்ற கற்பனையையும் வளர்த்து கொண்டு அந்த இடத்திலேயே நாம் இருப்பதாக சிந்தித்து கொண்டு அந்த செயலை செயல்படுத்தும் போது அது நம் மனதிலேயே மிக எளிமையாகவும் ஆழமாகவும் பதிந்துவிடும் என்றால் மிகையாகாது. எனவே நாம் கிட்டத்தட்ட இந்த 1800 ஆண்டுகள் அளவில் மனநிலையை செலுத்தி பார்ப்போமாக இருந்தால் அந்த 1800ஆம் ஆண்டிலேயே இப்போ இருக்கின்ற வளர்ச்சியும் விஞ்ஞான வளர்ச்சியும் மற்றும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல்களும் அறிவாற்றல்களும் விஞ்ஞான ஆற்றல்களும் குறைவாகவே இருந்திருக்கும் என்றால் மிகையில்லை. அப்படிப்பட்ட காலத்திலிருந்து இதற்கு இரண்டு வகையான வரலாறுகள் இருப்பதாக கூறுகின்றார்கள். ஒன்று, பத்துமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி தேவஸ்தானம் சிலாங்கூர் மாநிலத்தில் கோம்பாக் மாவட்டத்தில் பத்துமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி தேவாலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தையும் அதன் வரலாறுகளையும் பார்க்கும்போது அந்த நேரத்திலே வெள்ளைக்காரர்கள் ரப்பர் தோட்டத்திற்கு வேலை செய்வதற்காக இந்தியாவில் இருக்கின்ற தூத்துக்குடி, சென்னை போன்ற இடங்களிலிருந்து தமிழர்களை 1850-60இல் அழைத்து வந்து ஆங்காங்கே வேலை செய்வதற்காக அமர்த்தி இருந்தார்கள். அவர்களில் சிலர் இங்கேயே தங்கியிருந்ததாகவும் பின்னர் சில தேடல்களின் பின் அவர்கள் இந்த பத்துமலைக்கு வந்ததாகவும் அங்கே ஐம்பொன் ஆன ஒரு வேலை கண்டதாகவும் இந்த வேலை கண்டதிலிருந்து இந்த இடம் பிரபல்யமானதாகவும் பின்னர் 1890களில் இவர் பிரபல்யமான கோயிலாக, அதாவது முருகன் ஆலயமாக ஆக்கப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். இங்கு அது சக்தி வாய்ந்த சக்தி தன்மையை கொண்ட சக்தி வாய்ந்த ஒரு முருகன் வழங்குவதாகவும், பின்னாளில் இதற்கு 140 அடி, அதாவது 42.7 மீட்டர் உயரம் கொண்ட முருகன் சிலை ஒன்று அமைக்கப்பட்டதாகவும், இந்த சிலையானது அமைக்கப்பட்ட காலத்திலேயே உலகத்திலேயே மிகப்பெரிய சிலையாகவும் கருதப்பட்டது என்று கூறுகின்றார்கள். 1920இல் இந்த மலைக்கு முன்பாக மரத்தாலான படிகளே அமைக்கப்பட்டதாகவும் பின்னர் கற்சிலை அமைக்கப்பட்டதாகவும் சொல்கின்றார்கள். அதாவது கற்களாலான படிகள் அமைக்கப்பட்டதாகவும் சொல்கின்றார்கள். இங்கு தங்களுடைய குறைகளை சொல்லி மலையேறுபவர்கள் அங்குள்ள முருகனை கண்டு தம் மன துன்பங்களை தெரிவிக்கும் போது அவர்கள் நிறைவேறுவதாகவும் அவற்றையெல்லாம் அந்த முருகன் நிறைவேற்றி கொடுப்பதாகவும் அந்த மக்கள் கூறுகின்றனர். அதனால் அங்கு வருஷத்துக்கு வருஷம் தைப்பூச திருநாளில் அதிகமான மக்கள் கூடி அந்த தமிழ முருகனுக்கு பூஜை வைத்து வணங்கி பூஜிப்பதாகவும் கூறுகிறார்கள். இது செவி வழி வந்த ஒரு செய்தி என்பதாகும். இவை எல்லாவற்றையும் பார்த்து இன்னும் ஒரு செய்தியை நாம் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அதாவது ஒரு குடையின் கீழ் வாழ்ந்த சீன மக்கள், அதாவது மலேசியா நாட்டிலே இருந்த சீன மக்கள் இந்த பத்துமலை அடிவாரத்திலே விவசாயத்தில் ஈடுபட அதற்கு தேவையான உர வகைகள், அதாவது சத்துட்டுகள், அவர்கள் அதை தேடி அந்த மலையை நாடி சென்றதாகவும், அங்கு காணப்பட்ட வௌவால் மற்றும் சிறு சிறு விலங்குகளின் எச்சங்களை அவர்கள் தோண்டி எடுத்து வந்து தங்கள் விவசாயத்திற்கு பயன்படுத்தியதாகவும், ஆனால் இவர்கள் அங்கு செல்வதற்கு முன்னிப்பே அங்கு பழங்குடி மக்களான தெமுவான் என்னும் பழங்குடி மலேசியர்கள் இந்த குகையை பயன்படுத்தியதாகவும் உறுதிப்படுத்தி கூறுகின்றனர். பின் ஆய்வாளர்கள் இந்த மலையை பற்றிய செய்திகளை வெளியே தெரியப்படுத்திய போது இந்த மலை மிகவும் பிரபல்யமடைந்ததாகவும், மேலும் இந்த மலை சுண்ணாம்பு கற்களையும் அங்கு காணப்படும் கனிமங்களையும் வெளியிட தாவர ஆய்வாளர்கள் அதன் சிறப்புகளை கூறும்போது இன்னும் இன்னும் இந்த மலையானது மேலும் மேலும் சிறப்பு பெற்றது என்று கூறுகிறார்கள். இந்த செய்திகளை எல்லாம் கேள்விப்பட்ட தம்புசாமி பிள்ளை என்பவர் அந்த ஆண்டு, அதாவது இந்த 14 நூற்று ஆண்டுகள் கழித்து 1891ஆம் ஆண்டளவில் அங்கு ஒரு முருகன் கோயிலை கட்டினார். அதாவது இந்த பத்துமலை கோயிலில் நுழைவாசலில் காணப்படுகின்ற காட்சி ஒரு வேல் போன்ற காட்சியாக அவர் கண்களுக்கு தென்பட்டதாகவும், அதனால் அங்கு அவர் முருகன் ஆலயத்தை நிறுவியதாகவும் கூறுகின்றனர். மேலும் 1892ஆம் ஆண்டளவில் இந்த பத்துமலை கோயிலானது மலையானது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டது என்று கூறுகின்றார்கள். 1920இல் இந்த குகை கோயிலுக்கு செல்ல மரக்கட்டைகளாலான படி 272 படிக்கட்டுகள் கட்டப்பட்டன என்றும், இந்த குகை கோயில் 100 மீட்டர் உயரத்தில் இருக்கின்றது என்றும், மேற்படி இங்கு அமைந்துள்ள சிலையை தமிழ்நாடு திருவாரூரைச் சேர்ந்த சிற்பி ஆர். தியாகராஜன் தலைமையில் உருவாக்கப்பட்டது என்றும், அதற்கு கிட்டத்தட்ட 25 லட்சம் மலேசியன் காசு செலவழிந்ததாகவும் அங்குள்ளவர்கள் உறுதிப்பட அத்தாட்சியாக சிலவற்றை காட்டினார்கள். தற்போது இந்த படிக்கட்டுகள் எல்லாம் 1939ஆம் ஆண்டு 40ஆம் ஆண்டு அளவில் இந்த படிக்கட்டுகள் எல்லாம் சீமந்தால் ஆக்கப்பட்டு உள்ளன. மேலும் இந்த ஆலயத்தை சுற்றி ஊசி பாறைகளும் சுண்ணாம்பு கற்களும் புற்றுக்களும் காணப்படுகின்றன. மலேசியாவில் எங்கும் காணாத அரிதான விலங்குகளும் இருப்பதாக அங்கு காணப்பட்டவர்கள் கூறினார்கள். இந்த குகையில் சிறிது தூரம் சென்றால் அங்கு நீண்ட நிலக்குடைவுகள் இருக்கின்றன. குகைகளின் உட்கூறுகளில் தொங்கும் ஊசி பாறைகளும் குகை தரையில் சுண்ணாம்பு புற்றுக்களையும் ஆயிரக்கணக்கில் எம் கண்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. சுண்ணாம்பு குகைகளில் பல்வேறு தனித்தன்மை வாய்ந்த தாவரங்களும் விலங்கினங்களும் காணப்படுகின்றன. மிக அரிதான தாவரங்களும் உண்டு என அறிந்த ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இதனுடைய சுற்று வட்டாரங்களில், அதாவது மலையடிவாரத்திலே ராமாயண குகை மற்றும் கலைக்கூட குகை, அருங்காட்சியக குகை என பல்வேறு வகையான குகைகளை காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இங்குள்ள இந்த காணப்படுகின்ற குரங்குகள் மக்காஃப் இனத்தைச் சேர்ந்தவை. இந்த மக்காஃப் இனத்து குரங்குகள் பத்துமலையை சுற்றி பார்க்க வருபவர்களிடையே அதிகம் எந்த விதமான சேட்டைகளும் செய்வதில்லை. அமைதியாக அவையும் பார்க்க வருபவர்களோடு மிகவும் அந்யோன்யமாக பழகுகின்றன. ஆனால் சில குரங்குகளோ தங்களுடைய குணத்தை காட்டி சில குழந்தைகளை கடிக்கவும் தான் செய்கின்றன. இந்த குரங்குகள் எல்லாம் மிகவும் புகழ்பெற்றவை. மனிதர்களுடன் இவை மிக நெருக்கமாக பழகுகின்றன. இந்த குகையையும் விலங்கினங்களையும் அழகையும் முருகனின் தோற்றத்தையும் காண்பதற்காகவே உலகிலிருந்து பல கோடி மக்கள் வந்து செல்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இந்த மலை பல கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டதாகும் என்றும் கூறுகின்றார்கள். அதை நாம் நேரில் பார்க்கும்போது மனதுக்கு ஒரு ரம்மியமாகவும் அழகாகவும் தென்படுகின்றது. இந்த அரிய காட்சிகள் எல்லாம் நாம் காண்பது ஒரு கொடுத்து வைக்கப்பட்ட ஒரு கொடையாகவே நான் கருதுகின்றேன். இந்த குகையானது சரித்திரம் தாண்டி நிற்கும் தமிழ் முருகனுடைய ஆலயம் தமிழ் மணக்க காட்சி அளிப்பதுதான் இன்னும் ஒரு அற்புதம்.
பத்துமலை முருகன் ஆலயம்.
சுற்றுலா முடிவில் காட்சிகளுடன் அன்புடன் மானானா கணேஸ்வரன் எழில், பிரான்சில் இருந்து. என்று தணியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம். என்றமதன்மைகை விலங்குகள் போகும், என்றமதின்னல்கள் தீர்ந்து பொய்யாகும், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று தணியும் இந்த அடிமையின் மோகம். பஞ்சமும் நோயும் நின் மெய்யடியார்க்கோ, பஞ்சமும் நோயும் நின் மெய்யடியார்க்கோ, பாரினில் மேன்மைகள் வேறினியார்க்கோ, பாரினில் மேன்மைகள் வேறினியார்க்கோ. தஞ்சம் அடைந்த பின் கைவிடலாமோ, தஞ்சம் அடைந்த பின் கைவிடலாமோ, தாயின் தன் குழந்தையை தள்ளிட போமோ, தாயின் தன் குழந்தையை தள்ளிட போமோ, என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் உங்கள் அடிமையின் மோகம்.